வணக்கம் நேயர்களே, நான் தான் உங்கள் பாவேந்தன் பேசுகிறேன். நம்ம krisnagiri மாவட்டம் kavripattinamத்தில் வந்து சன் பாரடைஸ் தேட்டரில் வந்து சமீபத்தில் வெளியாகி பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நெஞ்சு பொறுக்குதலே என்ற திரைப்படம் வந்து சமீபத்தில் வெளியே வந்து ஒரு வார காலமாக சிறப்பாக தியேட்டர் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக படம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்த கட்டமாக இன்னைக்கு இரண்டாவது வாரமாக அடியெடுத்து வச்சிருக்காங்க. அதாவது புதுமுக நாயகன் நமது kavripattinam சேர்ந்த அரவிந்த் ரியோ அப்படின்ற ஒரு கதாநாயகன் வந்து இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் மிக சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு நல்ல குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு படமா இந்த படம் அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பார்க்கறதுக்காக கதாநாயகன் அரவிந்த் ரியோ மற்றும் டைரக்டர் அவரு கூட சேர்ந்து நடிச்ச கதாநாயகன் இன்னொருத்தரும் வந்து படத்தை பார்க்கறதுக்காக தியேட்டருக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு தியேட்டரை முடிச்சுட்டு படம் பார்த்துட்டு தியேட்டர்ல இருந்து வெளியே வர போறாங்க. அவங்க கிட்ட நமக்கு இந்த படத்தினுடைய சிறப்பு அம்சங்களை பத்தி பேச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்ப்போம். வணக்கம், STARTV பேசுறோம்.
வணக்கம் அங்கிள். சொல்லுங்க அங்கிள்.
இந்த நெஞ்சு பொறுக்கிற படம் பார்த்து வெளியே வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
ஆ அங்கிள் நல்லா இருக்கு. இதே மாதிரி படம் வந்து இதே மாதிரி எல்லா எல்லா படமும் வந்தால் நல்லா இருக்கும் அங்கிள். ரொம்ப எனக்கு ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அதுவும் அந்த கிளைமேக்ஸ், இந்த ரத்தத்தை தூக்கி போடுவாங்க இல்லையா, அந்த சீன் வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சது. நான் நாலாவது டைம் வந்து படத்தை பார்த்துட்டு இருக்கேன்.
தொடர்ந்து நாலாவது டைம் பாக்குறீங்க.
அந்த ஜாதியை எடுத்து காட்டுறதுக்காக சொல்லியிருக்காங்க.
நாலாவது டைம் படத்தை பார்த்துட்டு இருக்கேன். அந்த
அந்த ஜாதி இருக்குங்களா, அதை எடுத்து காட்டுறதுக்காக சொல்லியிருக்காங்க. ஆனால் லவ்வர்ஸ்ன்னு இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப ஊரை விட்டு வெளியே வர்றாங்கன்னா ஜாதி வெறி இன்னும் இருக்குன்னு எடுத்து காட்டியிருக்காங்க, சுட்டி காட்டியிருக்காங்க.
Okay, super sir. STARTV மூலியமா உங்களை ரொம்ப வாழ்த்துறோம். Thank you sir.
thank you sir.
எங்களுக்கு ரிவ்யூ பண்ணுங்க சார். வணக்கம். இப்போ இந்த படம் அந்த நெஞ்சு பொறுக்கிற படம் பார்த்து வந்து வெளியே வந்திருக்கீங்க, எப்படி எப்படி ஃபீல் பண்றீங்க? இந்த படம் நல்லா இருக்கு,
நல்லா இருக்குங்க. எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நல்லா இருக்குது, எல்லாரும் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நான் எல்லாரும் பார்க்கலாம். மனிதனை மனிதனாக பார்க்குற ஒரு இதுவாக இருக்குது. சூப்பர்.
இல்ல புதுமுக நாயகனா இருக்காரு அரவிந்த் ரியோ, எப்படி இருக்கு?
நல்ல அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். இந்த மாதிரி படம் எடுத்தது ரொம்ப.
Thank you சார். வணக்கம் சார். வணக்கம் சார். இப்போ நீங்க படம் பார்த்துட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கீங்க, செகண்ட் hero பண்ணிட்டு இருக்கீங்க படத்துல, எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த ஒரு படம் பார்த்துட்டு சார்?
ஆக்சுவலி இந்த படம் உண்மையிலே ரொம்ப பண்ணுறப்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஆனால் அந்த படத்தை ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய ஹானர் கில்லிங் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இது பண்ணணும், மக்கள் கொஞ்சம் திருந்தணும் அப்படின்றதுக்காக அந்த அவேர்னஸ்க்காக அந்த படத்தை எடுத்தது. ஸோ இந்த படம் பண்ணதுலேருந்து எங்களுக்கு கொஞ்சம் பெருமை தான், சந்தோஷமா இருக்கு சார்.
இல்லை இப்போ நீங்க hero அரவிந்த் ரியோ வந்து இருக்காப்ல, ஸோ அதுக்கடுத்து அவருக்கு எவ்வளோ கிளாப் இருக்கோ அது சேம் அதே மாதிரி உங்களுக்கும் மக்கள் ரசிகர்கள் வந்து கிளாப் பண்ணி உற்சாகம் பண்ணி நீங்கள் வரும்போது எல்லாமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
இல்லை சார், அது வந்து டேரக்டர்ஸ்க்கு தான் அந்த பெருமை எல்லாமே சேரும். ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
Okay sir.
Okay, thank you.
Sir, இந்த படத்தினுடைய டைரக்டர் நீங்கள், இயக்குனர், எப்படி இதை ஃபீல் பண்ணுறீங்க? இந்த படத்தை எப்படி கொடுத்துருக்கீங்க நீங்கள்? என்ன
இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவும் ஆடியன்ஸோட பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் நல்லா வந்திருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எல்லாரும் சின்ன சின்ன குறைகள் சொன்னாலுமே ரொம்ப ரசிக்கிறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இல்லை, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய கோடிக்கணக்கில் பட்ஜெட்டில் பெரிய படம் பணம் தான் எடுத்து தான் ஓட முடியும்.
ம்.
தியேட்டர் கிடைக்காம சில படங்களும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு மீடியமான பட்ஜெட்டில் படம் எடுத்திருக்கீங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே தமிழகத்தில் போகாமல் எல்லா தேட்டரில் முப்பத்தி மூணு இடத்துல சம்திங் இதை போட்டிருக்கு, படம் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி மக்கள் சொல்கிறாங்க வரவேற்பு?
இல்லை, நம்ம பட்ஜெட் அப்படிங்கிறத தாண்டி என்ன விஷயம் மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான ஆணவ கொலைகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வெளியில் வர்றது பாதி தான். இன்னும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே மூடி மறைச்சி முடிச்சு விட்டுறாங்க. இல்லை, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜாதி முக்கியமாக இருந்தால் அதை உங்களோட வச்சுக்கோங்க. அதை அடுத்த கா உங்கள் பிள்ளைங்களுக்கோ அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கோ கொண்டு போகாதீங்க. ஏன்னா அவங்க வேற மாதிரி ஒரு விஷயத்தில் போயிட்டுருக்காங்கன்றப்போ நீங்கள் உங்கள் ஜாதியை கொண்டு போய் அவங்க மேலே திணிக்காதீங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேற, அதை அவங்கள அப்படியே விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்ல வரோம்.
ஓகே சார், இந்த STARTV மூலியமா முத முதல்ல நாங்கள் இந்த STARTV உடைய முதல் ரிவ்யூ நீ தான் பண்ணி உங்ககிட்ட தான் எடுத்திருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த தொலை அதான் ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கப்பட்ட STARTV முதல் முதலாக உங்களிடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். மென்மேலும் இந்த சேனலை வந்து நாங்கள் தொடர்ந்து முன்னேறணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.
கண்டிப்பாக எங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு எப்பயுமே இருக்குண்ணே, சப்போர்ட் இருக்கு.
நம்ம ஊர்லேருந்து நாங்கள் எப்படி ஃபஸ்ட்டாக ஒரு படம் பண்ணி வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி STARTV இவங்களும் முதல் முறையாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு முதல் ரிவ்யூவே எங்ககிட்ட தான் எடுத்து போடுறாங்க. ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் இப்போ தான் STARTV ஆரம்பிச்சோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இது எப்படி ஃபஸ்ட்டு படம் நீங்கள் ஒரு பேர் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி அண்ணனுக்கும் பேர் ஆதரவு கொடுத்து இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks.
வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம நெஞ்சு பொருந்திய படத்தினுடைய கதாநாயகன் மற்றும் டைரக்டர் கூட நம்ம பேசியிருந்தோம். இந்த நேரத்தில் வந்து ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட பெற்றோர்களுக்கும் நம்ம நன்றி சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு பெரிய பெரிய கோடிக்கணக்கில் எடுக்கிற படம் கூட இன்றைக்கி பட்ஜெட்டில் இப்போ தேட்டர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுற நேரத்தில் இன்றைக்கி kavripattinamத்தில் வந்து சன் பாரடாக்ஸ் அப்படின்ற ஒரு தேட்டரில் வந்து நம்ம ஊர் பையனுக்காக, நம்ம ஊர் கதாநாயகனுக்காக ஒரு தேட்டருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள நடிக்க வச்சு அந்த தேட்டர் படத்தை வந்து ஒளிபரப்புனதுக்காக தேட்டருடைய உரிமையாளர் தம்பி அன்பு விஜய் தம்பி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார். அந்த டீமுக்கு எங்களுடைய STARTV மூலிமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார். நன்றி, வணக்கம். Thank you. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் பாவேந்தன். நன்றி, வணக்கம்.
புதுவிதமான சிறகுகள் தேடி தினம் தினம் வாழ வழி பார்ப்போமா? ஹே வானில் போகும் மேகங்கள் போல.
நீ போகும் தூரம் கணக்கில் வைக்காதே. நாடோடி வாழ்க்கை போல நாமாய் நாம் வாழ்ந்திட வேணும். போகாத ஊர்களை தேடி போவோமே. அட வீசாமல் காற்றுகள் இல்லை, ஓடாமல் ஓடையும் இல்லை, தோற்காமல் வெற்றிகள் இல்லை வாழ்விலே.